திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த கட்டிட தொழிலாளி ரஜினி, இவருடைய ஒய்ஃப் சங்கீதா, இவங்களுக்கு மூன்று குழந்தைகள் இருக்காங்க. குடிப்பழக்கத்துக்கு அடிமையான ரஜினி வீட்டுக்கு காசு கொடுக்காம டெய்லி சரக்கு அடிச்சுட்டு வந்திருக்காரு. இதனால கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டிருக்கு. நேற்று முன்தினம் ரஜினி வழக்கம் போல சரக்கு அடிச்சுட்டு வந்ததுனால அவருக்கும் சங்கீதாவுக்கும் சண்டை ஏற்பட்டிருக்கு. கணவனுடைய இந்த செயலால விரக்தி அடைந்த சங்கீதா தான் மேல கெரோசினை ஊத்திட்டு தீ வச்சுக்க முயன்று இருக்காங்க. அப்போ கணவன் ரஜினியும் தான் மேல கெரோசினை ஊற்றி தீ வச்சு கொண்டதா தெரியுது. தீயில எரிஞ்சிட்டு இருந்த ரெண்டு பேருமே வலி தாங்க முடியாம அலறினாங்க. இந்த சத்தம் கேட்ட அக்கம் பக்கத்தினர் ரெண்டு பேரையும் மீட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. ஆனா அங்க சிகிச்சை பலனின்றி ரெண்டு பேருமே பரிதாபமா உயிரிழந்துட்டாங்க. இந்த சம்பவம் பற்றி போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. குடி குடியை கெடுக்குன்னு சும்மா வாங்க சொன்னாங்க. இந்த செய்தியை பத்தி ஏதாச்சும் கருத்து சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.